வணக்கம், என்னோட பேர் கார்த்திகேயன். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் திருவள்ளூர் மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறேன். இப்போது சமீபத்தில் சென்ற வாரம் வந்து தலைவனுக்கு கூடுதலாக நம்ம திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக என்னை நியமனம் செஞ்சுருக்காங்க. அதுக்காக முதல்ல தலைவருக்கும் கட்சிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து கடந்த 5 ஆண்டு காலமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய அரசியல் ஈடுபாடு ஏன் தலைவர் திரு வேல்முருகன் மீது வந்தது அப்படின்னா, பொதுவாக அரசியலுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு சினிமா மோகம் சார்ந்து, ஒரு சுய நலன் சார்ந்து தலைவர்களும் இருக்கிறாங்க, அதுக்கேற்ற தொண்டர்களும் அமைகிறாங்கன்றது என்னுடைய பார்வையாக இருந்தது. என் பார்வையில் தலைவர் வேல்முருகன் மட்டும்தான் நமது தேசிய தலைவர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தேசிய தலைவர் திரு பிரபாகரன் அவர்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டு அரசியல் களத்தில் எந்த சுயநலமும் இல்லாமல், எந்த லஞ்ச லாவண்யம், கெட்ட பழக்கங்கள் அந்த போன்று எந்த விஷயங்களும் இல்லாத ஒரு சுத்தமான நேர்மையான தலைவராக திரு வேல்முருகன் அவர்களை பார்த்தேன். அதனால் அவரோடு இணைந்து ஒரு தொண்டனாக பணியாற்றுவதற்காக இந்த கட்சியில் இணைந்து இன்று ஒரு மாவட்ட செயலாளராக இருந்து அடுத்த கட்டமாக இப்போது திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னை பொறுப்பாளராக நியமிக்கும் அளவிற்கு இந்த கட்சியில் பணியாற்றி வருகிறேன். இது என்னை பற்றிய ஒரு அறிமுகம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் எதிர்கால அரசியல் திட்டங்களை குறித்து உங்களோட பதில் என்ன?
பொதுவாக மற்ற கட்சிகளுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் என்ன வித்தியாசம்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்போதுமே துவங்கப்பட்டு 13 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் ஒரு ஓட்டு அரசியலை மட்டும் நோக்கி ஒரு ஓட்டு அரசியலுக்காக இந்த கட்சி நடைபெறவில்லை என்பது பார்க்கின்ற அரசியல் பார்வையாளர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். தலைவர் வேல்முருகனை பொறுத்தவரை முதலில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள் என்னென்னா, முதல்ல மக்கள் பணி, மக்கள் பிரச்சனைகள், அது குறித்த போராட்டங்கள், மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான் நம்ம கட்சியோட முதற்கட்ட பணி. அப்படி இருக்கும்போது அதில் இப்போ நம்ம வந்து ஒரு ஆட்சி அதிகாரங்கள் இல்லாமல், ஒரு அதிகாரம் இல்லாமல் மக்களுக்கு எங்களால் ஒரு தொண்டு செய்யணுமோ, ஒரு அவங்களுக்கான சேவையை ஆற்ற முடியாத ஒரு காரணத்தினால் காலத்தின் கட்டாயத்தின் பேரில் ஆட்சி அதிகாரத்துக்காக ஒரு நகர்ந்து கட்சி இன்று தலைவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறார். சட்டமன்ற உறுப்பினராக தலைவர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இணையும் பொழுது எல்லாரும் வைத்த விமர்சனம் வந்து ஒரு ஒற்றை சீட்டுக்காக திரு வேல்முருகன் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இணைஞ்சு பணியாற்றார்னு நிறைய பேர் விமர்சித்தாங்க. நிறைய பேர் கிண்டல் கேலி எல்லாத்தையும் சந்திச்சார் தலைவரும், நாங்களும் சந்தித்தோம். ஆனால் கடந்த 4 ஆண்டுகளாக சட்டமன்றத்தில் தலைவர் ஆற்றிய பணி என்ன அப்படின்னு நம்ம ஒரு பட்டியலே போட முடியும் எங்களால். நான் ஒரு சில சின்ன உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். ஏன்னா எல்லாத்தையும் இப்போ பேசுது, எல்லாத்தையும் இதுல கொண்டு வர முடியாது. அவ்வளோ பணிகள் ஆற்றிருக்காங்க தலைவர். இப்போ உதாரணத்துக்கு ஆட்சி அதிகாரம் கையில் இருப்பதனால்தான் இப்போ தலைவர் வேல்முருகன் அவர்களை தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு சட்டமன்ற அரசு உறுதிமொழி குழு தலைவராக நியமிச்சிருக்கிறார். அப்படி நியமிக்கும் போது ஒவ்வொரு மாவட்டங்களாக தலைவர் ஆய்வுக்கு போறாரு. அப்படி ஆய்வுக்கு போகிற காலகட்டங்கள்ல அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் பிரச்சனைகளை உடனடியாக அந்த ஸ்பாட்லேயே தீர்த்து வைக்கிறது நாங்கள் கண்கூடா பக்கத்துல இருந்து பார்த்தோம். ஒரு அதிகாரம் என்பது எவ்வளவு வலுமிக்கது அப்படிங்கிறத அவருடைய அந்த செயல்பாடுகள் உணர்த்துது. ஒரு அதிகாரத்தில் இருக்கிறதுனால, ஒரு பதவியில் இருக்கிறதுனால அந்த மனிதனுக்கு அந்த பதவியால் பெருமை இல்லை. அந்த மனிதனோட, அந்த தலைவனோட அவரோட செயல்பாடுகளால் தான் அந்த பதவிக்கு பெருமைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தலைவர் வேல்முருகன் இன்னைக்கு அரசு உறுதிமொழி குழு தலைவராக இருந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு என்று எல்லா தரப்புலையும் பாராட்டப்படுறாரு. ஒன்று. இன்னொன்று, சட்டமன்றத்தில் திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட சட்டமன்றத்தில் ஒரு தவறு நடக்குது, அதிகார தரப்புலேருந்து அரசு தரப்புலேருந்து சில திட்டங்களை மாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படுதுன்றப்போ எதை பற்றியும் கவலைப்படாம நம்ம திமுக கூட்டணியில் இருக்கோம், நம்ம வந்து ஒரு உதயசூரிய சின்னத்தில் நின்று ஜெயிச்சிருக்கோன்றதை பற்றி எந்த விதத்திலையும் கவலைப்படாம எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு தலைவர் வேல்முருகன் வந்து சட்டமன்றத்தில்ன்றதை வந்து நம்ம எல்லா மக்களும் பொதுமக்களும் மீடியா மூலமா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பெரிய உதாரணம் சட்டமன்ற பேரவை தலைவர் அவர் திரு அப்பாவு அவர்கள் வந்து என்னை மிரட்டுற அளவுக்கு வேல்முருகன் நடந்துக்கிறாருன்னு ஒரு கம்ப்ளைண்டாவே முதல்வர்கிட்ட சொல்ற அளவுக்கு தலைவரோட இது வந்து தலைவர் வந்து தன்னுடைய சுயநலனுக்காகவோ தன் கட்சிக்காரங்களுக்காகவோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை முன்னெடுக்கல. சட்டமன்றத்தில் பொதுமக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு சமரசம் செய்யப்படும் பொழுது முதல் ஆளாக நின்று அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக 234 தொகுதி உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அதுல முதல் ஆளாக இருப்பது தலைவர் வேல்முருகன்னா யாரும் மறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தனக்கு கிடைத்த அந்த ஒரு சீட்டை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ் நலனுக்காக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான தலைவராக தலைவர் வேல்முருகன் இருக்காரு. அதனால நாங்களாம் ரொம்ப பெருமையா அவரோட தொண்டனா இருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் உறுப்பினராக இருக்கேன், நான் தொண்டனா இருக்கேன்னு சொல்றதுல நாங்களாம் ரொம்ப பெருமைப்படுறோம். சமீபத்திய ஒரு பிரச்சனைகள், ஒரு மக்கள் பிரச்சனைகள் வருது. மற்ற கட்சிகள் பேசுவதற்கே தயங்கும் பிரச்சனைகளை கூட நம்ம பேசினா ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணியில் இருக்கோம், நம்ம கூட்டணி கட்சியா இருக்கோம், நம்ம பேசினா நமக்கு என்ன பிரச்சனை வரும்னு யோசிக்கிற நேரத்தில் கூட முதல்வரையே பகைத்து கொண்டாலும் பரவாயில்லை. சமீபத்தில் அறநிலையத்துறை அமைச்சருக்கும் தலைவருக்குமான ஒரு கடுமையான ஒரு விமர்சனங்கள் சட்டமன்றத்தில் நடந்தது, ஒரு பிரச்சனை நடந்தது, எல்லாரும் அறிந்தது. அதை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்ப கூட எதை பற்றியும் கவலைப்படாம தலைவர் சமரசமற்று அந்த சட்டமன்றத்தில் போராடினாரு. இது பொதுமக்கள், கட்சிக்காரங்க எல்லாரும் பார்த்தோம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இது வந்து வெறும் இந்த கட்சியும் தலைவரும் சரி, ஒரு அரசியலுக்காக ஓட்டு வங்கிக்காக இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ, நாளைக்கு 2 எம்எல்ஏ வாங்கிடலாம், நாளைக்கு 3 எம்எல்ஏ வாங்கிடலாம், இது மூலமா நம்ம வந்து அதிகாரத்திலிருந்து ஒரு சில நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று எந்த சூழ்நிலையிலையும் சமரம் செய்யாமல் போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவராக அண்ணன் வேல்முருகன் இருக்காங்க. அதனால அவங்களோட நம்ம ரொம்ப பெருமையா பயணிச்சுட்டு இருக்கோம்.
அரசியலில் செயல்பட விரும்பும் ஒருவர் ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைய வேண்டும் அல்லது ஏன் திரு வேல்முருகன் அவர்களை தலைவராக ஏற்க வேண்டும் என்று கேட்டால் உங்களோட பதில் என்ன?
ரொம்ப நல்ல கேள்வி. பொதுவாக இன்னைக்கு வந்து நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டில். அதுவும் ஒரு அதிமுக, திமுக போன்ற பலமிக்க 60 ஆண்டு காலாக தமிழ்நாட்டு அரசியலில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சிகள், அவங்க அடி கிராமம் வரைக்கும் ஊடுருவி இருக்காங்க. எல்லா கிளைகளாக இருக்கட்டும், ஒரு பூத் கமிட்டி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு கட்சியில தானே ஒருத்தர் போய் அரசியல் வேணுன்றப்ப இணைய விரும்புவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் ஏன் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும்? நான் நினைச்சது, இப்போ நான் வந்து ஒரு தொண்டனா நான் கட்சியில் இணையும் போது நான் பார்த்த பார்வையை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து நேசிக்கிற ஒரு தமிழ் தேசிய தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத எங்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன், அந்த தலைவனை தன் தலைவனாக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். இது முதல் நான் ஒரு தொண்டனாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைவதற்கு நான் விருப்பப்பட்டு இணைந்ததற்கான முதல் காரணம். இரண்டாவது விஷயம், எங்கள் தலைவர் வந்து எல்லா கூட்டங்கள்லையும் செயற்குழுவாகட்டும், பொதுக்குழுவாகட்டும், கட்சி நிகழ்ச்சிகளாகட்டும் எல்லாத்தையும் சொல்ற முதல் வார்த்தை, முதல்ல உங்க குடும்பத்தை பாருங்க, உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள், பொருளாதார விஷயங்களை நீங்க நிலைநிறுத்திக்கங்க, உங்க கல்வி வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்திக்கங்க, அதற்கு பிறகு நேரம் கிடைக்கும் பொழுது மக்கள் பணியும் கட்சி பணியும் செய்யுங்கன்னு தான் சொல்லுவாங்க. மற்ற தலைவர்களை போன்று தலைவர் வந்து ஒரு வந்து தப்பு செய்யறவங்களுக்கு இடம் கொடுக்கறதோ இல்லை தப்பு செய்யறதை ஊக்குவிக்கிறதோ மற்ற கட்சிகள் நடக்கிற மாதிரி தனக்கு ஒரு கட்சிக்கு வந்திருக்கிற அவனால ஒரு 100 பேர் உள்ள வராங்க, அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு தலைவர் செய்ய மாட்டாரு. எங்களுக்கு ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் சொல்லப்படுற அறிவுரை என்னன்னா, எந்த தவறான விஷயங்களுக்கும் நம்ம கட்சி உறுப்பினர்கள் போய் நின்னாங்க, கட்சி பொறுப்பாளர் நின்னான்னு என் காதுல செய்தி வரக்கூடாதுன்னு மிகவும் கண்டிப்போட சொல்லுவாங்க. அதே போன்று இந்த ஒரு தலைவர், ஒரே ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பரவலா எல்லா 234 தொகுதியிலும் தமிழ்நாடு முழுவதும் பேசப்படும் ஒரு தலைவராக உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணமா நான் பார்க்கறது ஒரு தனி மனித ஒழுக்கம், மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் எந்த சமரசமும் இல்லாமல் போராடக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கிட்ட ஒரு இளைஞர் கூட்டம் இன்னைக்கு நிறைய தமிழ்நாடு முழுவதும் நிறைய இணைப்பு விழாக்கள் நடக்குது. நிறைய இளைஞர்கள் தலைவரை நோக்கி, தமிழக வாழ்வுரிமை கட்சி நோக்கி வராங்க. அப்படிப்பட்ட இளைஞர்கள் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை பார்க்கும்போது அவர்களும் ஒரு ஒழுக்கமிக்க எதிர்கால சமுதாய, இளைஞர் சமுதாயம் வந்து எதிர்காலத்தில் ஒரு ஒழுக்கமிக்க ஒரு சமூகமாக நம்ம சமூகம் கட்டமைக்கப்படும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த காரணங்களே போதுமானது தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்வதற்கு நான் நினைக்கிறேன்.
ஒற்றை சீட்டு என்று உங்கள் தலைவர் மீது வைக்கப்படும் விமர்சனத்துக்கு உங்கள் பதில் என்ன?
ஒருவரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லணும்னா வேற எந்த விஷயமே இல்லைன்னா அடுத்தது அங்கே ஒரு ஏதோ ஒரு இடத்துல முடிஞ்ச விஷயத்துல குறை சொல்லணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்ற குறையாக தான் நான் பார்க்குறேன். கட்சி ஆரம்பித்து 13 ஆண்டு காலம் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து எத்தனை மக்கள் பிரச்சனையை தலைவர் முன்ன நின்று, தமிழக ஆளும் கட்சி முன்ன நின்று நடத்தியிருக்குன்றதை சிந்திச்சு பார்க்கணும். சரி, ஒற்றை சீட்டுன்னு சொல்றாங்க. இந்த ஒற்றை சீட்டு தான் சட்டமன்றத்தில் போராடி மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வந்தது இந்த ஒற்றை சீட்டு தான். மாவட்டத்திற்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று ஒரு திட்டம் ஏற்ற வச்சது இந்த ஒற்றை சீட்டு தான். சமீபத்தில் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஒவ்வொரு சட்டமன்ற நிகழ்வு நடக்கும்போது ஒரு ஒரு விஷயம் ஹைலைட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமீபத்தில் ஒரு நடந்த ஒரு நிகழ்வில் வந்து தலைவர் வந்து ஒரு இடஒதுக்கீடு பிரச்சனையப்போ ஒரு அமைச்சர் முதலமைச்சர் அப்படி பற்றி எதை பற்றி யோசிக்காம சட்டமன்ற பேரவை தலைவரை நோக்கி முன்ன வந்து ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி அந்த விஷயத்த எல்லாருடைய கவனத்தை ஈர்த்தார். அதே போல தனியார் நிறுவனங்களிலையும் எல்லா வேலையாட்கள் எல்லாருக்குமே 12 மணி நேர வேலை கட்டாய வேலையாக கொண்டு வரணும்னு சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஆல்மோஸ்ட் அது வந்து எல்லா சட்டங்கள் கூட சேர்த்து ஒரு 10 11 அந்த சட்டத்தையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இது முதல்வரே அதை கவனிக்கலை, எல்லா கட்சிகளும் கவனிக்க தவறுனப்போ தலைவர் தான் அதை உடனடியாக ரியாக்ட் பண்ணி முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போய் இப்படிப்பட்ட ஒரு வேலை திட்டம் தனியார் கம்பெனிகள், தனியார் முதலாளிகள் வந்து மக்களோட உழைப்பை சுருண்டுவதற்கு வாய்ப்பாக அமையும், அதனால அந்த 12 மணி நேர வேலை திட்டங்கிறத முதலடியாக உடனடியாக தடை பண்ணணும்னு சொல்லி மதிய உணவு இடைவேளைக்குள் சட்டமன்ற அந்த தீர்மானம் நிறைவேற்றிருப்பாங்க. அதை கட் பண்ணி தலைவர் வந்து மிகப்பெரிய போராட்டம் ஏற்படுத்தி அப்புறம் தான் எல்லா தலைவர்களும் அதை ரியலைஸ் பண்ணாங்க, அதை உணர்ந்தாங்க, இது எவ்வளோ ஆபத்தான சட்டம்னு சொல்லி அது ஈவினிங்குள்ள அந்த சட்டத்தை நிறைவேற்றதை தடுத்த ஒரு தலைவர் அண்ணன் வேல்முருகன். இப்படி நான் சட்டமன்றத்தில் நடந்த எல்லா நிகழ்வும் சொல்லிக்கிட்டே போவேன். அம்மையார் ஆட்சி காலத்தில் எல்லாரும் தெரியும், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் வந்து ஒரு மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் கட்டாயப்படுத்தி கொண்டு வந்தாங்க. கட்டாயம் செஞ்சே ஆகணும். அது மிகப்பெரிய அளவில் பாராட்டு பெற்ற ஒரு திட்டம். இன்னைக்கு பூமியில இருக்கிற மண் வளம் பாதுகாக்கப்படுறதுக்கு அந்த மழைநீரை சேகரிச்சு வைக்கிறது ரொம்ப பெரிய அத்தியாவசியமான ஒரு விஷயம் சொல்லி சமூக ஆர்வலரால் பாராட்டப்பட்ட ஒரு திட்டம். அந்த திட்டத்தை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. தலைவர் வந்து வேல்முருகன் அதை முன்னாடி ஃபர்ஸ்ட் எடுத்து தலைவர் தான் அதை முன்மொழிஞ்சு இந்த திட்டத்தை கொண்டு வரதுக்கான அவ்வளோ பெரிய போராட்டங்களை கொண்டு வந்தவர் தலைவர். இந்த மாதிரி பல திட்டங்கள் சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சீட்டா 10 சீட்டான்றது முக்கியம் இல்லை. தன் தொகுதி பண்ருட்டிக்கு மட்டும் போராடாம, அந்த பண்ருட்டி மக்கள் நலன் சார்ந்து மட்டும் போராடாம தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற 234 தொகுதிகளுக்குமான மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து சட்டமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக திரு வேல்முருகன் எங்கள் அண்ணன் இருக்காரு. இது இப்படி ஒரு சீட்டு இருக்கும்போதே நாங்கள் இவ்வளோ விஷயம் பண்ண முடியுதுன்னா, இன்னும் எங்களுக்கு ஒரு 10 எம்எல்ஏ நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சார்பாக உள்ளே போகும்போது இன்னும் என்ன விஷயங்கள் நடக்கும், எவ்வளோ மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வர முடியுன்றதை மக்கள் பார்வைக்கே நாங்கள் விட்டுறோம்.
திரு விஜய் அவர்களின் எதிர்கால அரசியல் குறித்து உங்கள் பார்வை மற்றும் திரு விஜய் குறித்து சமீபத்தில் உங்கள் தலைவர் கூறிய கருத்துக்கள் குறித்து உங்கள் பதில் என்ன?
திரு விஜய் குறித்து, அது விஜய் குறித்து அல்ல அந்த தலைவர் பேசின விஷயங்கள். அது விஜய் ஒரு நடிகரை நம்பி பொதுமக்கள் இந்த மாதிரி போகிறாங்கன்னு சில விமர்சனங்கள் சொன்னார் தலைவர் மேடையில். அது வந்து எல்லா விஷயங்களும் அவர் நிறைய சேர்த்து மக்கள் வந்து சமூகத்தில் இந்த பெண் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் அந்த விஷயங்கள்லாம் அவர் பேசும்போது ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து அவர் சில கருத்துக்களை சொன்னார். ஆனால் திரிச்சு அதில் ஒரே ஒரு கண்டென்ட்டை மட்டும் எடுத்து தலைவர் மேலே ஒரு அவதூறு பரப்புறதுக்காக சில முயற்சிகள் நடந்தது. அதை நாங்கள் கடந்து வந்துட்டோம். தலைவர் சொல்லிட்டார், இனி அதை பற்றி யாரும் பேச வேணாம்னு எங்களுக்கு சொல்லியிருக்காரு. அதனால் அந்த நிகழ்வு குறித்து தலைவர் வந்து அது விஜய் பற்றிய விமர்சனம் அல்ல, தமிழ்நாட்டோட பண்பாடு கலாச்சாரம், நம்ம வீட்டில் நம்ம பெண் பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்ப்போம் அந்த ஒரு பார்வையை தலைவர் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லா பிள்ளைங்களுக்குமான ஒரு முன் வச்ச ஒரு பார்வை தவறாக சித்தரிக்கப்பட்டது. அதனால் அதை கடந்து வந்துடுவோம். திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அது குறித்து ஒரு பார்வைன்றீங்க. அது வந்து எனக்கு வந்து இது வந்து இப்போ ஒரு கட்சியோட ஒரு மாவட்ட செயலராகவோ திருவள்ளூர் மாவட்டத்தோட ஒரு பொறுப்பாளராகவோ இல்லாமல் தனிப்பட்ட முறையில் என்னோட பார்வையா சில விஷயங்களை நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஏன் இதை சொல்றேன்றதை நான் கடைசியாக சொல்றேன். இந்த விஷயங்கள் அரசியல் சாராம நான் ஒரு சில விஷயங்கள் கேள்வி கேட்கிறேன். பொதுவாக ஒரு சாதாரணமாக ஒரு அலுவலகத்தில் ஒரு கடைநிலை ஊழியர்னுவாங்க, ஒரு ஆஃபீஸ் பாய் கேட்டகரியில் இருக்க ஒரு ஊழியர் கூட, அந்த ஊழியர் கூட ஒரு அலுவலகம் தன்னை அந்த ஊழியரை எடுத்துக்கும் போது, தன் வேலைக்காக எடுத்துக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 6 மாதமோ 3 காத காலமோ நீங்கள் வந்து ஒரு அப்ரண்டிஸ்னுவாங்க, ஒரு நிரந்தரம் இல்லாத பணியில் செஞ்சு அவங்களோட வேலையை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க வேலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய பணியை தொடரதான் ஒவ்வொரு கம்பெனியும் அவங்கள பர்மனன்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு சாதாரண ஒரு கம்பெனி கூட இன்னைக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஒரு தன் வேலையால் தன் கம்பெனியில் வேலை செய்யப்படுற வேலையாலே அவ்வளோ பண்ணும்போது, தமிழ்நாட்டை இந்த ஒரு பாரம்பரியம் மிக்க இருக்கிற இனங்கள்லேயே மூத்த இனம் தமிழினம்னு சொல்கிறோம். அவ்வளோ பெரிய கீழடி போன்ற அவ்வளோ பெரிய நம்மளுடைய பழமையும் பண்பாடும் அவ்வளோ பெரிய கலாச்சாரம் உள்ள ஒரு இனம் தமிழினம். ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான், நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் யார் வேணா நினைச்சா வரும்பொழுதே முதலமைச்சர்ன்ற ஒரு பதவிக்கு வந்து உட்காரலான்ற ஒரு சூழ்நிலை உருவாகுது. அது எப்படி அதை யோசிக்கிறாங்கன்னு எனக்கும் புரியல. நான் வந்து திரு விஜய் அவர்களை குறைத்து கூறுவதற்காகவோ திரு விஜய் அவர்களை பற்றி விமர்சிப்பதற்காகவோ நான் சொல்லலை.
ஒருவேளை அவர் ஒரு நல்ல எண்ணத்தில் மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு கூட வந்திருக்கலாம், அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு சினிமா விட்டு வராரு வெளியே, தன் அரசியல் கட்சியை தொடங்குறாரு, அது என்ன வேணா பண்ணலாம், அது அவருடைய பார்வையாக கூட இருக்கட்டும். என் கேள்வி என்னன்னா, இன்னைக்கு எங்க தலைவர் வேல்முருகன் 30-35 ஆண்டு கால அரசியல் பயணம், தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்திருக்காங்க, தோழர் தமிழரசன் உள்ளிட்ட புலவர் கலியபெருமாள் உள்ளிட்ட தமிழ் தேசிய தலைவர்கள் அவங்களோட அணியில இணைஞ்சு எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள், எவ்வளவு மக்கள் பிரச்சனைகள். தாமிரபரணி ஆற்றுல பெப்சி ஒரு இது நடந்தது பிரச்சனை, பெப்சி கம்பெனி தண்ணியை உறிஞ்சி இங்கேருந்து எடுத்துட்டு போறாங்கன்னு வரப்போ அந்த பிரச்சனைக்காக போய் எத்தனை தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்கள் மண்டை ஒடிபட்டு ரத்தம் வந்து எவ்வளோ தலைவர் வந்து கிட்டே போகக்கூடாத பண்ணி தலைவரை அவங்கள வந்து சிறைக்கு அனுப்புற அளவுக்கு இத்தனை போராட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள். அப்படி ஒரு கட்சி மக்கள் பிரச்சனை என்ன பார்வையில் இல்லை பொதுமக்கள் பார்வையிலே கேட்கிறேன் நான். ஒரு கட்சிக்கு தலைவனாக வருவதற்கு கூட, ஒரு எம்எல்ஏவா ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு கூட அடிப்படையில் தேவை அந்த நிலத்தை பற்றிய ஒரு புரிதலும் அந்த மக்கள் பிரச்சனைகளை பற்றிய வலிவேதனை உள்வாங்கிய ஒருவன் தான் ஒரு தலைவனாக முடியும். எப்பொழுது மக்கள் வலிகளை உணர்கிறானோ அவனே தலைவன் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வர வந்து நேற்று வரைக்கும் சினிமாவில் நடிச்சுட்டு இன்னைக்கு திடீர்னு அவர் அடுத்தது 2026 இன்னும் 6 மாத காலத்துல நான் ஆனா முதலமைச்சராக தான் ஆவேன் அப்படின்னு உள்ள வர்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்ன்றது ஒரு தனிப்பட்ட நபரா என்னோட பார்வையான கேள்வியா வைக்கிறேன், முன் வைக்கிறேன் நான். பொதுவா ஒரு கட்சி நடத்துறதுன்றது வந்து அவ்வளவு எளிதான விஷயங்கள் இல்லை. இது வந்து திரு விஜய் வந்து 2026 முதலமைச்சராக வரணும் வராரு, அது ஒரு பக்கம் வைப்போம். முதல்ல அவர் முதல்ல கட்சி கட்டமைப்புகளை உருவாக்கணும். அதுக்கு பிறகு அந்த கட்சிக்குள்ள 1000 பிரச்சனைகள் வரும், 1000 விஷயங்கள் நடக்கும், அதை அவர் மீட் அவுட் பண்ணி அதை பண்ணணும். என் பார்வையில விஜய் அதற்கு தகுதியான நபராகவே நான் பார்க்கல. ஒரு தலைவருக்கு தகுதியான நபராகவோ ஒரு நல்ல மனிதராகவே இருக்கட்டும் விஜய், நான் அதுல எதுவும் அவரை தனிப்பட்ட விமர்சனம் வைக்கல அவர் மேல. ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து தன்னுடைய கட்சியை கட்டமைப்பதிலே விஜய் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே பல்வேறு மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திப்பார்ன்றது என்னுடைய பார்வையா இருக்கு, என்னுடைய கணிப்பா கூட இருக்கலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தலைவனாகும் தகுதி, அதுவும் இந்த தமிழ் இனத்துக்கு தலைவனாகும் தகுதி, ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சராக உட்கார்ற தகுதி, குறைந்தபட்சம் ஒரு 10 ஆண்டு காலம் அவங்க மக்கள் பணி செய்யணும். மக்கள் பணி செஞ்சு மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுக்கணும். எங்க தலைவர்கிட்ட வந்து அண்ணன் வேல்முருகன்ட்ட முத முத விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்றப்ப முதல் கேள்வி கேட்டாங்க, திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு, உங்க கருத்து என்னன்னு கேட்டாங்க. அவர் சொன்ன கருத்து தான் இப்ப நானும் வழிமொழிகிறேன். யார் வேணாலும் இந்த நாட்டில் கட்சி ஆரம்பிக்கலாம், தமிழ்நாட்டில் பிறந்த யார் வேணாலும். ஈவன் அவர் ஒரு தமிழர்ன்ற முறையில் அவர் கட்சி ஆரம்பிக்கிறது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆனா என்னுடைய கருத்து என்னன்னு அவர் சொன்னது, முதல்ல அவர் வரட்டும், உள்ள வரட்டும், கட்சி ஆரம்பிக்கிறாரு, மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுக்கட்டும், எல்லா மக்கள் பிரச்சனைகளையும் போராடட்டும், மக்களோட மக்களா இருந்து மக்களுடைய வலி வேதனைகளை இந்த மண்ணோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தன்னை தலைவனா உருவகப்படுத்தி கொண்டு அதற்கு பிறகு அவர் அந்த முதலமைச்சர்ன்ற நாற்காலிக்கு ஆசைப்பட்டாருன்னா அதான் முறையா இருக்கும். அதுதான் நானும் சொல்றேன். ஸோ யார் வேணாலும் எல்லாரும் உடனே சொல்றது என்னன்னா, ஒரு சினிமாவில் இருந்தால் யாரும் வரக்கூடாதா, எம்ஜிஆர் வரலையா, அம்மையார் ஜெயலலிதா வரலையா, திரு கலைஞர் அவர்களே கூட சினிமாவில் தானே இருந்தார், ஏன் அண்ணாதுரை அவர்களே சினிமா சார்ந்த ஒரு பின்புலத்தில் இருந்தாருன்னு சில விமர்சனங்கள்லாம் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, அந்த விமர்சனங்களை விமர்சனமாகவே எடுத்துக்க முடியல அப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, கலைஞர் எடுத்துக்கோங்க, எம்ஜிஆர் என்ற ஒருத்தர் அண்ணா என்ற ஒரு மாபெரும் தலைவரின் கீழ் பணியாற்றி அரசியலை புரிந்து இந்த மக்களை புரிந்து அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி என்ற ஒருவரையும் தலைவராக கொண்டு அவர் கூடயும் பயணிச்சு, தலைவரானதோட அவர் கூட பயணிச்சு அரசியல் கத்துக்கிட்டு இந்த மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு மக்களோட ஒரு வேண்டுதலுக்கேற்ப அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சு 10 ஆண்டு காலம் அசைக்க முடியாத ஒரு தலைவராக இருந்தார். கலைஞர் கருணாநிதியும் அப்படிதான். பெரியார்கிட்ட படிச்ச தொண்டன் அவரு, சீடன், அதற்கு பிறகு அண்ணா கிட்ட படிச்சாரு, அரசியலை கற்றுக்கொண்டார். அதற்கு பிறகுதான் முதலமைச்சர்ன்ற ஒரு பாதைக்கு போறாங்க. அம்மையார் ஜெயலலிதா இவங்க எல்லாரையும் புரிஞ்சு எம்ஜிஆர் கூட பயணித்து அரசியல் படிச்சு அதற்கு பிறகு மக்கள் பிரச்சனைகள் என்ன நடக்கும் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அரசியலுக்கு வராங்க. இன்னைக்கு ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுது தமிழக அரசு மேல் கூட. எல்லா இடத்துலையும் அதிகாரிகளின் ஆட்சி தான் நடக்குது. இது தலைவரே கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, ஆட்சியாளர்களை விட அதிகாரிகள் ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு. இங்க அதிகார வர்க்கம்னு ஒண்ணு இருக்கு, ஆட்சி வர்க்கம்னு ஒண்ணு இருக்கு. இங்க ஆட்சியில வரவங்க எல்லாமே முடிவு பண்றதா நடக்கும்னு மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட அது புரியாமை. அதிகாரிகளை கையாளுவது, அந்த ஒரு ஐஏஎஸ் இருக்கட்டும் ஐபிஎஸ் இருக்கட்டும், அந்த அதிகாரிகளை கையாளுவதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நம்ம முதலமைச்சர், நம்ம தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களே வந்து ரொம்ப திணறாரும் என் பார்வை அது. அந்த அதிகாரிகளை கையாளுவதில் நிறைய வருது, போலீஸ் லாக்அப் டெத்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க ரொம்ப பலமிக்க இருக்கணும், அறிவு சார்ந்து இருக்கணும், ரொம்ப பொறுமையும் இருக்கணும், அதை கையாளும் விதமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்படி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இங்க நம்ம இருக்கிற ஒரு 5.5 கோடி 6 கோடி மக்களை ஆள போற ஒரு தலைவன் நேத்து வரைக்கும் சினிமால இருந்துட்டு, நேத்து வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில இருந்துட்டு திடீர்னு வருவாரு. 6 மாத காலத்துல அந்த தலைவன் வந்து டக்குன்னு தலைவனாகி நமக்கெல்லாம் முதலமைச்சர் ஆயிடுவோம்னா நம்மெல்லாம் நம்மளை என்ன குறைச்சு மதிப்பு போடுறாங்களா? மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் விஜயை குறைத்து பேசுவதற்காக மட்டும் சொல்லவில்லை. இன்னும் 10 ஆண்டு காலம் விஜய் அரசியலில் பயணிக்கட்டும், கட்சி நடத்தட்டும், மக்கள் பிரச்சனைகளில் போராடட்டும், ஒவ்வொரு பிரச்சனையிலும் கையில எடுக்கணும். ஒரே ஒரு ரொம்ப விமர்சிக்க வேணாம், ஒரே ஒரு சமீபத்திய பார்வையை மட்டும் நான் சொல்லிடுறேன். கடந்த செயற்குழுன்னு நினைக்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தோட செயற்குழு நடந்தது. அதை விஜய் பேசுறாரு. அந்த பேச்சுல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் அவர் சொல்றாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, பரந்தூர் விமான நிலைய விஷயத்துல நீங்க உடனடியா நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி, அப்படி நிறுத்தலைன்னா நான் அந்த மக்களை கூட்டிக் கொண்டு, மக்களை திரட்டி கொண்டு கோட்டை நோக்கி வந்து, நான் கூட நினைச்சேன் இவர் சொல்றதை பார்க்கும்போது, சரி கோட்டை நோக்கி வந்து நான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், கோட்டையை முற்றுகை இடுவேன், ரோட்ல உட்காருவேன், எனக்கு இந்த மக்கள் நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் உண்ணாவிரதம் இருப்பேன், போராடுவேன்னு சொல்லுவார்னு நான் நினைச்சேன். கோட்டையை நோக்கி வந்து மக்களை திரட்டி கொண்டு வந்து உங்களிடம் மனு கொடுப்பேன்றார். நான் என்ன சொல்றது, நீங்க நான் மக்கள் பார்வைக்கு விட்டுறேன், இந்த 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 பதிவை பார்க்கிற மக்கள் பார்வைக்கு விடுறேன். ஒரு தலைவன் முதலமைச்சரை நான் மிரட்டுறாருன்னு நினைச்சோம். அதாவது என் மக்கள் பிரச்சனை வருது, நான் போராட வருவேன். கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப்பு? நான் போய் நேராக போய் சட்டமன்றத்தில் பார்த்து முதலமைச்சரை பார்த்து கோரிக்கை மனு கொடுக்கலாம், நாளைக்கு கூட கொடுக்கலாமே, பறந்து நிறுத்துங்கன்னு சொல்லி நான் மக்களை திரட்டி வந்து நான் பயந்துட்டேன், ஏதோ மிகப்பெரிய போராட்டம் இருக்கு போல இருக்கு கோட்டையை நோக்கின்னு. நான் போய் கோரிக்கை, இதுதான் விஜயோட அரசியல் புரிதல், இவ்வளவுதான் நான் சொல்றேன். இது நம்ம சொல்லும் போது மேபி விஜய் விரும்பும் சகோதரர்களுக்கு இது கொஞ்சம் வலிக்கலாம், ஆனா களம் இதுதான். இதே ஒரு உதாரணம், இப்ப இந்த கம்பாரிசனுக்காக சொல்றேன், இந்த ரெண்டு பேருக்குமான கம்பாரிசன், தலைவர் வேல்முருகனுக்கும் தலைவர் விஜய்க்குமான கம்பாரிசன் சொல்றேன். தலைவர் வேல்முருகன் நம்ம ரிசர்வ் பேங்க் RBIல ஒரு அதிகாரி தமிழ்தாய் வாழ்த்துக்கு எழுந்து நிக்க முடியாதுன்னு நாங்க சொன்னாங்க. அவங்க அந்த அதிகாரி ஒரு பெண் அதிகாரின்னு நினைக்கிறேன், சொன்னாங்க. இது நடந்தது வெள்ளிக்கிழமை நடந்தது, வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமை நினைவில் இல்லை. வெள்ளிக்கிழமை நடந்து திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு நாங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தலைமையில தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக போய் ரிசர்வ் பேங்கை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி, இந்த போராட்டத்துக்கு எனக்கு சொல்யூஷன் கிடைக்கலாம், இங்க எழுந்திருக்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் ரோட்ல உட்கார்ந்து உடனடியாக அந்த அதிகாரிகள் முதல்வர் அந்த அதிகாரிகள் முதல்வர் சந்தித்து RBI governor கூட முதல்வர்கிட்ட பேசி அவங்க செஞ்சது தவறு தான், நான் மன்னிப்பு கேட்கிறோம்னு கேட்க வச்ச கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி.
நடக்க இருக்கும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிலைப்பாடு என்ன, திட்டம் என்ன?
அது தலைவர் தான் முடிவு பண்ணுவார். பொதுவாக என்னுடைய கருத்து வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்பொழுதுமே அடுத்து ஒரு சட்டமன்ற தேர்தல் என்ன பண்ணலாம், அடுத்து ஒன்று நாடாளுமன்ற தேர்தல் என்ன பண்ணலாம், எந்த சீட்டு வாங்கலாம், அந்த மாதிரி நோக்கி அரசியல் கணக்குகள் போடுறதே கிடையாது. இந்த 5 ஆண்டு 6 ஆண்டு கால பயணத்தில் தலைவரை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால் எங்களோட பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்குது அப்படின்றப்ப கூட இன்னைக்கு வந்து இப்போ மக்கள் பிரச்சனை எதாக இருந்தால் அதை நோக்கி தான் எங்களோட போராட்டம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய உதாரணம் வந்து ஒரு வாட்டி நம்ம 2 ஆண்டுகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்புன்னு நினைக்கிறேன், நம்ம மாமன்ற தேர்தல் நடந்துட்டு இருந்தது. அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, எல்லாரும் மாமன்ற தேர்தலுக்கு எத்தனை கவுன்சிலர் சீட் வேணும், சேர்மன் சீட் வேணும்னு எல்லாரும் போய் இப்போ பேசுறதுக்காக திமுக தலைமையில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து நம்ம சைதாப்பேட்டையில் ஒரு முக்கியமான மக்கள் பிரச்சனைக்காக போராட்டத்தில் இருந்தோம். செய்தியாளர் கூட கேட்டிருந்தாங்க, ஏன்னாங்க எல்லாரும் வந்து கவுன்சிலர் சீட்டுக்காக எத்தனை சீட்டு உங்கள் கூட்டணி கிடைக்கும், நீங்கள் போய் எத்தனை சீட்டு வாங்குவீங்கன்னு பார்த்தா நீங்கள் வந்து இங்கே மக்கள் பிரச்சனைக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு விளையாட்டாக சிரிச்சுட்டே கேட்டார். தலைவர் அதான் சொன்னார், இது மக்கள் பிரச்சனைக்கான கட்சி, நாங்கள் மக்கள் பிரச்சனையை மட்டும்தான் பார்ப்போம், சீட்டு கிடைச்சாலும் சரி சீட்டு கிடைக்கனாலும் சரி. 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி எத்தனை சீட்டு என்பதை தலைவர் முடிவு பண்ணுவார், கூட்டணி முடிவு பண்ணோம், அது தனிப்பட்ட கருத்து. ஆனால் இது சட்டமன்ற தேர்தல் நடக்கும் முதல் நாள் வரைக்கும் கூட நாங்கள் எது மக்கள் பிரச்சனையோ அந்த மக்கள் பிரச்சனைக்காக போராட தயங்காது, அந்த போராட்டத்தை மட்டுமே மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே முன்னிறுத்தி நடந்து செல்லும் ஒரு இயக்கம் எங்கள் இயக்கம். தெரியப்படுத்திக்கிறேன்.
இப்போ திருவள்ளூர் மாவட்ட பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான பணிகள் உங்ககிட்ட எப்படி நாங்கள்?
இது வந்து திருவள்ளூர் மாவட்ட பாராளுமன்ற தொகுதி பொறுப்புன்றதை விட நம்ம கட்சின்னு ஒரு பொறுப்பு எடுத்து வந்தப்பே நாங்கள் பண்ண பணிகள் மக்கள் பணிகள் என்னென்னா, இப்போ திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற பல மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுக்க தமிழக கட்சி முன்னெடுத்து வருது. அது முக்கியமாக இப்போ சமீபத்தில் நாங்கள் பண்ண ஒரு விஷயம், நம்ம வடகரை ஊராட்சியில் பட்டா பூர்வக்குடி மக்களுக்கு பட்டா வழங்காமல் இருக்காங்க. அவங்களுக்கு பட்டா வழங்கணும்னு வலியுறுத்தி நம்ம வட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து கட்சி சார்பாக ஒரு முற்றுகை போராட்டம் பண்ணோம். அதில் நம்ம தமிழக கட்சி சார்பாக திரளான தொண்டர்கள் கலந்துக்கிட்டு வட்டாட்சியர் அதை வலியுறுத்தி நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு பேசப்படுற ஒரு விஷயம் வந்து பட்டா வழங்குறது. இது வந்து இங்கேயே வசிக்கிற பூர்வக்குடி மக்கள் வந்து திடீர்னு ஒரு நீர்நிலை வேற ஒரு காரணங்களை காமிச்சு அவங்களை இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு அகற்றி, ரொம்ப வெகு தூரத்துக்கு அகற்றி, அப்போ அவங்கள வந்து வேற ஒரு இடம் தரேன், நாங்கள் ரொம்ப இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தூரம் போங்கன்னு சொல்லும்போது அவங்க வந்து வாழ்வாதாரம் மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் ரொம்ப வேதனை அனுபவிக்கிறாங்க. இது பற்றி நிறைய புகார்கள் வந்தது. அது குறித்து நாங்கள் நம்ம மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். அதே மாதிரி பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் மக்கள் வந்து எங்ககிட்ட அதை தெரியப்படுத்தினாங்கன்னா மக்களோட மக்களாக நின்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நின்று போராடி அதற்கான தீர்வு கிடைக்கும் வரை உறுதியாக போராடுவோன்றதை இந்த பேட்டி வாயில நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. சமீபத்தில் கூட இப்போ எனக்கு பழவேற்காடு பகுதியில் ஒரு தேவாலயம் எதிரில் வந்து ஒரு பள்ளி தேவாலயம் இருக்குது. அதற்கு எதிரிலேயே வந்து ஒரு மதுபான கடை ஒன்று இருக்குது, டாஸ்மாக் இருக்குது. அதை வந்து எடுக்க சொல்லி நிறைய புகார்கள் கொடுத்தும் கூட இன்னும் தீர்வு கிடைக்கலன்னு சொல்லி அந்த தேவாலய நிர்வாகிகளும் அந்த பகுதி மக்களும் எங்கிட்ட தமிழக கட்சியில் கோரிக்கை வச்சாங்க. விரைவில் அது குறித்து நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு முறையான புகார் அளித்து உரிய நடவடிக்கை எடுப்பார் நம்புகிறோம். அப்படி புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த இடத்துல களத்தில் நின்று போராடும் அப்படின்னு நான் அவங்களுக்கு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் போராடி அதுக்கு ஒரு நல்ல தீர்வை பெற்றுத்தருவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இது போன்ற மக்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முதல் ஆளாக களத்தில் நின்று போராடணும், அவ்வளோதான். கட்சி வளர்ச்சின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் பிரச்சனைக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி சமரசமற்று போராடும். திருவள்ளூர் மாவட்டம் விதிவிலக்கல்ல, எந்நேரமும் மக்கள் கூட நிற்போன்றதை நான் தெரியப்படுத்திக்கிறேன்.